நவீன இன்ஜினியர்களுக்கே சவால் விடும் ஒரு விசித்திர கோவில் ஆந்திராவின் லேபாக்ஷி வீரபத்ரர் ஆலயம். விஜயநகர பேரரசின் கட்டிடக்கலைக்கு இது ஒரு பொக்கிஷம். இந்த மண்டபத்தில் மொத்தம் எழுபது பிரம்மாண்டமான தூண்கள் உள்ளன. ஆனால் அதில் ஒரே ஒரு தூண் மட்டும் மற்ற எதனுடனும் சேராமல் தனித்து நிற்கிறது. அதுதான் உலகப் புகழ் பெற்ற தொங்கும் தூண். நம்ப முடிகிறதா? பல டன்கள் எடையுள்ள இந்த கற்தூண் தரையை தொடாமலே அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இதன் கீழே ஒரு துணியையோ பேப்பரையோ மறுபக்கம் வரை முழுமையாக நுழைத்து எடுத்து விடலாம். பிரிட்டிஷ் ஆட்சியின் போது ஹாமில்டன் என்ற பொறியாளர் இதன் ரகசியத்தை கண்டறிய முயன்றார். இது எப்படி தாங்குகிறது என்று பார்க்க ஒரு இரும்பு கம்பியை வைத்து அதை நகர்த்த பார்த்தார். அப்போதுதான் அந்த அதிர்ச்சி நடந்தது. அந்த தூணை அசைத்ததும் கோயிலின் மேற்கூரை முழுவதும் அதிரத் தொடங்கியது. அந்த ஒரு தூணில்தான் மொத்த மண்டபத்தின் சமநிலையும் பேலன்ஸ் அடங்கியிருப்பதை உணர்ந்து அவர் பின்வாங்கினார். இதன் புராண பின்னணி என்ன தெரியுமா? இராவணன் சீதையை தூக்கிச் சென்றபோது ஜடாயு தடுத்து போரிட்டு வீழ்ந்த இடம் இதுதான். ராமர் ஜடாயுவை பார்த்து லே பக்ஷி, பறவையே எழுந்து வா என்று கூறியதால் இந்த இடத்திற்கு லேபாக்ஷி என்று பெயர் வந்தது. இங்குள்ள நந்தி சிலையும் ஒரு அற்புதம். ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இந்தியாவின் மிகப்பெரிய நந்திகளில் இதுவும் ஒன்று. ஆனால் அந்த தொங்கும் தூண், அது புவி ஈர்ப்பு விசைக்கே ஒரு விடுகதை. எத்தனையோ நிலநடுக்கங்கள் வந்தும் பல நூற்றாண்டுகளாக ஒரு மில்லிமீட்டர் கூட நகர தரையை தொடாத அந்த தூண் அப்படியே நிற்கிறது. நம் முன்னோர்களின் அறிவு கூர்மைக்கு இதைவிட வேறு சான்று வேண்டுமா? லேபாக்ஷி இது வெறும் கல் மண்டபம் அல்ல. காலத்தை வென்று நிற்கும் தமிழர்களின், இந்தியர்களின் கட்டிடக்கலை அற்புதம்.